ஒரு நாட்டை சேர்ந்தவர் மற்றொரு நாட்டுக்குள் நுழைய Passport, விசா போன்ற ஆவணங்கள் வைத்திருந்தால்தான் அனுமதிக்கப்படுவார். இது உலகில் உள்ள எல்லா நாட்டு குடிமக்களுக்கும் பொருந்தும். சாதாரண மக்களுக்கு மட்டுமன்றி இது அந்தந்த நாட்டு தலைவர்களுக்கும் கூட பொருந்தும். உலகின் சக்தி வாய்ந்த தலைவர்களாக அறியப்படும் இந்திய பிரதமர் மோடி, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் உள்ளிட்டோரும் கூட டிப்ளமாட்டிக் Passport வைத்திருந்தால்தான் அரசுமுறை பயணமாக இருந்தாலும் கூட வேறொரு நாட்டுக்குள் நுழைய முடியும். ஆனால் 3 நபர்கள் மட்டும் எந்தவித Passport விசாவுமின்றி உலகின் எந்த பகுதிக்கும் செல்ல அனுமதிக்கப்படுகிறார்கள். அந்த 3 நபர்கள் பிரிட்டிஷ் மன்னர் சார்லஸ், ஜப்பானிய பேரரசர் நருஹிட்டோ மற்றும் அவரது மனைவியான பேரரசி மசாகோ ஆகியோர். அரச குடும்பத்தை சார்ந்த இந்த 3 நபர்களும் தங்களது சிறப்பு அரச சலுகையை பயன்படுத்தி உலகின் எல்லா இடங்களுக்கும் Passport விசா இல்லாத நுழைவை அனுபவிக்கிறார்கள். இங்கிலாந்தில் Passport விதி சற்று சுவாரஸ்யமானது. இங்கிலாந்து உள்ளிட்ட ஐக்கிய ராஜ்யத்தில் வசிக்கும் மக்களுக்கு Passport மன்னரின் பெயரில் வழங்கப்படுகின்றன. அதாவது அவர்களது Passport his மெஜஸ்டிஸ் passport என அழைக்கப்படுகிறது. எனவே மன்னர் சார்லஸ் தனக்குத்தானே Passport வழங்கிக் கொள்வது ஏற்றதாக இருக்காது என்பதால் அவருக்கு Passport என்ற ஆவணமே தேவையில்லை. ஏனெனில் மன்னர் சார்லஸ் நாட்டின் இறையாண்மை கொண்டவர், அவருடைய வார்த்தைதான் சட்டம். இரண்டாம் எலிசபெத் மகாராணியின் காலத்திலும் கூட ராணி Passport வைத்திருந்ததே இல்லை. 2023 மன்னராக சார்லஸ் முடிசூட்டி கொண்ட பிறகு இந்த சிறப்பு சலுகை மேலும் வலுவடைந்தது. Japan இலும் இதே போன்ற ஒரு விதி உள்ளது. ஜப்பானிய அரசியல் அமைப்பின் கீழ் பேரரசர் நருஹிட்டோவும் பேரரசி மசாகோவும் சம்பிரதாய இறையாண்மை கொண்டவர்கள். அரசாங்கம் அவர்களுக்கு Passport வழங்குவதில்லை. மாறாக அவர்கள் டிப்ளமாட்டிக் புரோட்டோகாலின் கீழ் வெளிநாடு பயணிக்கிறார்கள். உதாரணமாக கடந்த 2019 ஆண்டில் ஜப்பானிய பேரரசராக நருஹிட்டோவின் முடிசூட்டு விழாவுக்கு பிறகு அவரது முதல் வெளிநாட்டு பயணம் இங்கிலாந்துக்கு இருந்தது. அங்கு அவர் எந்தவித ஆவணங்களும் இல்லாமல் வரவேற்கப்பட்டார். இந்த 3 பேரும் Passport விசா இன்றி 190க்கும் மேற்பட்ட நாடுகளுக்குள் நுழைய முடியும். இருப்பினும் இவர்களின் பயணங்கள் தனிப்பட்ட விருப்பத்திற்காக அல்லாமல் அதிகாரபூர்வ வருகைகள், விழாக்கள் அல்லது ராஜதந்திர நோக்கங்களுக்காக மட்டுமே வெளிநாடுகளுக்கு செல்கிறார்கள்.